சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் திருமணத்தை நானே என் ஆசீர்வாதத்துடன் நடத்தி வைக்கப் போகிறேன். நீ இதுவரை எனக்கு திருமணம் ஆகவில்லை என்று வருந்துகிறாயா? நீ திருமணத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் யார் தடுத்தாலும் உன் பிரச்சனையை நான் சரி செய்து உன் திருமணத்தை நடத்தி வைக்கப் போகிறேன். நீ கண்டிப்பாக உன் திருமணம் நடந்தவுடன் தம்பதிகளாக என் ஆலயம் வந்து என் ஆசீர்வாதம் பெறுவாய். நான் மனமாற உன்னை வாழ்த்தப் போகிறேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். எல்லா உறவுகளையும் அனுசரித்து வாழ கற்றுக்கொள். அவர்களை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன் சாயப்பா இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நான் உன் திருமணத்தில் ஏற்படும் பந்தத்தால் எல்லா உறவுகளையும் உனக்கு தருகிறேன். அதாவது அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை, தம்பி, இந்த உறவுகளை எல்லாம் உனக்கு தருகிறேன். அவர்களை பத்திரமாக பார்த்துக்கொள். சில நேரங்களில் அவர்களுடைய மனக்கசப்பு வாக்குவாதம் ஏற்படலாம். ஆனால் அவர்களை அவர்கள் போக்கிலே விட்டுவிடு. தேவையில்லாத வாக்குவாதம் உறவுகளிடையே பிரிவினை தான் ஏற்படுத்தும். ஆகையால் அதை செய்யாதே. உன் திருமணத்தில் ஏற்படும் சந்தோஷத்தை நினைத்து நீ பொறுப்பு அடையப் போகிறாய். உன்னை சொந்தங்கள் கொண்டாடப் போகிறது. என்னை நம்பு. திருமண பந்தத்தில் கால் பதிக்கப் போகும் என் குழந்தைகளுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, என் குழந்தையை சரியான இடத்தில்தான் அமர வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே. நான் உனக்கு உறுதி அளித்ததை செய்கிறேன். உன் எதிர்கால வாழ்வு பிரகாசமாக அமையப் போகிறது. அனைத்தும் சரியாகிவிடும். நீ உன் குடும்பத்துடன் வாழப்போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.